கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு காரியம் உங்களை கலங்கடிக்கிறது நிமித்தம் அந்த காரியத்தை நீங்கள் எண்ணி எண்ணி அழுது கொண்டிருக்கிறீர்களோ, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, என் கண்ணீரை துடைக்க யாருண்டு, என் வேதனைகளை மாற்ற யாருண்டு என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை கவனியுங்கள். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அகில உலகத்தையும் படைத்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து இதுவரைக்கும் நீங்கள் அழுது கொண்டிருந்தீர்களோ, இந்த காரியத்திற்காக இத்தனை வருடம் நான் ஜெபித்து விட்டேனே, இந்த வியாதிக்காக இத்தனை வருடம் கண்ணீர் வடித்து விட்டேனே, இந்த கடன் பிரச்சனை எண்ணி இத்தனை ஆண்டுகளாய் நான் வேதனை அனுபவிக்கிறேனே, என் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களை பார்த்து சொல்லுகிறது, இனி நீ அழுது கொண்டிராய். இதுவரைக்கும் நீங்க அழுத அழுகைக்கு ஒரு பதிலை, உங்கள் கண்ணீருக்கு ஒரு பதிலை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். அது எப்பேற்பட்ட காரியங்களாய் இருந்தாலும் உங்கள் கண்ணீரை துடைக்கிற தேவன், உங்கள் கண்ணீரை கணக்கிலே வைத்திருக்கிற தேவன், அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்ட உடனே உங்களுக்காய் மனதுருகுகிறவராய் இருக்கிறபடியினால் அவர் மனதுருகி உங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் செய்கிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அன்னாள் தேவ சமூகத்தில் போய் மனதுடைந்து அழும் பொழுது அன்னாளின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதத்தை செய்து அவள் நிந்தையை அவளை விட்டு நீக்கினது போல, நீங்கள் தேவ சமூகத்தில் இதுவரைக்கும் அழுதீர்களோ, இதுவரைக்கும் கண்ணீர் வடித்தீர்களோ, உங்கள் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு, உங்கள் வாழ்க்கையில் இராதபடிக்கு உங்கள் நிந்தையை மாற்றி உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு அற்புதம் செய்கிற இயேசு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்தான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், இனி நீ அழுது கொண்டிராய். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், எதை குறித்தும் நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் கண்ணீரை காண்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு உதவி செய்கிறவர், என்னை ரட்சிக்கிறவர், எனக்காய் யாவையும் செய்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். தேவ சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு அற்புதம் செய்வதை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இனி நீ அழுது கொண்டிராய் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் தங்கள் வாழ்க்கையில் எதை எண்ணி கலங்கி தவித்தார்களோ, என்னென்ன காரியங்களுக்காய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளின் வேதனைகள் மாறும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை காண்கிற தேவன், எங்கள் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிற தேவன், கண்ணீரை கணக்கில் வைத்திருக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து ஆசீர்வதிப்பீராக. சகல நன்மைகளையும் உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற விடுதலையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.